இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஓரளவுக்கு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் அன்புமணி இணைந்தார். 2 நாட்களுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் இணைந்தார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னால் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் என்று வெளியேறினார். வெளியேறிய அதே வேகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த நெருக்கடிக்கு பயந்து பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு வந்தார். தினகரன் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருந்தார். தினகரன் அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடாது, அவரை சேர்க்கக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி பல திட்டங்களை தீட்டினார். எடப்பாடி பழனிசாமியின் அத்தனை திட்டங்களையும் தவிடுபொடியாக்கிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி பியூஷ் கோயலை அனுப்பி தினகரனுடன் கூட்டணி ஒப்பந்தம் போட்டார்கள். கூட்டணி ஒப்பந்தம் போட்டு கூட்டணியை இறுதி செய்ததற்கு பிறகு டிடிவி தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமி நன்றி சொன்னார். டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கின்ற நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்று சொன்னார். சொல்லிவிட்டு இரண்டு பக்கமும் குழி பறிக்கின்ற வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் மிகவும் ஆபத்தானவர். அவரோடு தென் மாவட்டத்தில் இருக்கின்ற, டெல்டா மாவட்டங்களில் இருக்கின்ற அண்ணா திமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள், மாவட்ட செயலாளர்கள் டிடிவி தினகரனோடு நெருக்கம் காட்டக்கூடாது, அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடாது, அவரை தொலைபேசியில் அழைத்து அவரோடு பேசக்கூடாது, அவரோடு இணையக்கூடாது என்றெல்லாம் கடுமையான வாய்மொழி உத்தரவுகளை எடப்பாடி பழனிசாமி பிறப்பித்திருக்கிறார். ஏனென்று கேட்டால், இந்த கூட்டணியை பயன்படுத்தி கொண்டு அண்ணா திமுகவை டிடிவி தினகரன் அபகரிக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. இவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டு அண்ணா திமுகவை தனக்கு சொந்தமாக்கி கொண்டோம், மீண்டும் அதற்கு பிரச்சனை வந்துவிடும். தன்னுடைய வசதியான அண்ணா திமுக கட்சி பொதுச் செயலாளர் என்ற பதவி பறிபோய்விடும் என்ற பதற்றத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா கட்சி மேலிடத்திடம் 15 தொகுதிகள் அடங்கிய பட்டியலை பாரதிய ஜனதா கட்சியிடம் கொடுத்திருக்கிறார். இந்த தொகுதிகள் அவருக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவர் கேட்டிருக்கின்ற தொகுதியில் டிடிவி தினகரனோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் பெயர் பட்டியல் இருக்கிறது. டிடிவி தினகரனோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு சீட்டை கொடுத்தால் அதனால் தனக்குத்தான் பிரச்சனை வரும், எடப்பாடி பழனிசாமியின் பதவிக்கு பங்கம் வரும் என்பதால் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி வரிந்து கட்டி கொண்டு நிற்கிறார். எந்தெந்த தொகுதிகளை டிடிவி தினகரன் கேட்டிருக்கிறார் என்ற பட்டியலை எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் அனுப்பியிருக்கிறது. அதை பார்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி எந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், எத்தனை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி இதில் தலையிடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னதற்கு பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து நாங்கள் சொல்வதை செய்வது மட்டும்தான் உங்கள் வேலை, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கூட்டணியில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமிக்கு மிரட்டும் தொனியில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தகவல் வந்திருக்கிறது. அதற்கு பிறகு அமைதி காத்த எடப்பாடி பழனிசாமி செய்த வேலைதான் அண்ணா திமுகவில் யாரும் டிடிவி தினகரனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பிறப்பிக்கப்பட்ட வாய்மொழி உத்தரவு. இதை பார்த்து இன்றைக்கு திமுக கூட்டணி கொண்டாட்டத்தில் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி இவர்களுக்குள் முட்டல், மோதல், உரசல். இந்த கூட்டணி எப்படி கரை சேரும்? கூட்டணி வைத்து 2-3 நாட்கள் கூட ஆகவில்லை. பிரதமர் வருகிறார், வரப்போகிறார் என்ற அறிவிப்புக்கெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் கூட்டத்தில் எல்லோரும் ஒரு மனதாக மேடை ஏறுவார்களா அல்லது அங்கேயே சண்டை சச்சரவோடு தான் மேடை ஏறுவார்களா? இந்த சண்டை சச்சரவு இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது தேர்தல் நடப்பதற்கு. அதற்குள்ளாகவே இவர்களே ஒருவருக்கொருவர் குழிபறிக்கும் குள்ளநீரி வேலையில் ஈடுபட்டால் அதிமுக கூட்டணி எப்படி கரை சேரும்? பாரதிய ஜனதா கட்சி எப்படி இந்த கூட்டணியை ஒரு கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள முடியும்? இந்த கூட்டணிக்குள் இருக்கின்ற குழப்பங்களே பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய தலைவலியாக மாறும். அதுவே திமுகவின் கூட்டணி வெற்றிக்கு வழிவகுக்கும். அண்ணா திமுக கூட்டணியில் ஒரு கட்சி இன்னொரு கட்சியை காலை வாரும், இன்னொரு கட்சி இன்னொரு கட்சி கழுத்தை வாரும். இப்படி இவர்களுக்குள் முரண்பாடு இருப்பது திமுக கூட்டணிக்கு வசதியாக இருக்கிறது என்று சில அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். கூட்டணிக்கு டிடிவி தினகரன் வந்ததற்கு பிறகு ஏதோ இவர்கள் இணைந்ததை போல ஏதோ பாசாங்கு செய்தாலும் கூட இன்றைக்கு இவர்களுக்குள்ள வெறுப்பை அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாகவே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் புலம்புகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு வாய்மொழி உத்தரவை அண்ணா திமுக தொண்டர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் கொடுத்தால் எப்படி நாம் இவர்களோடு இணைந்து பணியாற்றுவது? இவர்கள் நம்மை தோற்கடிக்கின்ற வேலைகளை தானே செய்வார்கள் என்று அவர்கள் இப்பொழுதே கடும் கோபத்தில் இருக்கிறார்கள்.
போகின்ற போக்கை பார்த்தால் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றி பெறக்கூடாது என்கின்ற உள்ளடி வேலைகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செய்யும். அதே தென் மாவட்டங்களில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக உள்ளடி வேலைகளை, அவர்களை வீழ்த்துகின்ற வேலைகளை அதிமுக செய்யும். வட தமிழ்நாட்டில் சொல்லவே வேண்டியதில்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் அன்புமணிக்கும் ஏற்கனவே முரண்பாடு இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியை தவிர்த்துவிட்டு, உதாசீனப்படுத்திவிட்டு, திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு எடப்பாடி பழனிசாமியை மீறி அன்புமணி கூட்டணி வைத்தார் என்ற கோபம் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளூர இருக்கிறது. இப்பொழுதும் கூட எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பை கேட்டு அன்புமணி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் நெருக்கடிக்கு பணிந்துதான் அன்புமணி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வந்திருக்கிறார். ஆகவே இவர் எதிர்காலத்தில் நமக்கு ஆதரவாக இருப்பாரா? பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு குழிபறித்தால், அவர்களோடு சேர்ந்து அன்புமணியும் குழிபறிக்க ஆரம்பித்தால் வடதமிழகத்தில் நம்முடைய நிலை என்னவாகும் என்று எடப்பாடி பழனிசாமி சிந்திப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. ஆகவே எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக வட தமிழகத்தில் போட்டியிடுகின்ற பகுதிகளில் மட்டும் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை பார்த்துவிட்டு உள்ளடி வேலைகளை செய்து அன்புமணி அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்களை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் இப்பொழுதே மறைமுகமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்றும் ஒரு செய்தி உலாவிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது? கூட்டணியிலேயே இவ்வளவு ஏழாம் பொருத்தம், இவ்வளவு சண்டை, இவ்வளவு சச்சரவுகள். கூட்டணி இன்னும் முழுதாக முடிவாகவில்லை. முடிவான கூட்டணியிலேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள். இந்த முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அன்புமணியையும் டிடிவி தினகரனையும் எப்படி கரையேற்றும்? இவர்கள் கரை ஏறுவார்களா அல்லது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அவர்களோடு சேர்ந்து இவர்களும் அரசியல் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவார்களா என்பது இன்னும் போக போக சில நாட்களில் தெரிய வரும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.